Hello everyone, வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா messages from your soulmate. உங்களோட soulmate கிட்ட இருந்து என்ன மாதிரியான மெசேஜஸ் எதிர்பார்க்கலாம்? ரைட், மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா இந்த குட்டி மினி ஏஞ்சல். ஓகேங்களா? சரி, தெரியுதா? இந்த ஏஞ்சல் தெரியும்னு நினைக்கிறேன். Right, pile number 2. Right, so this one, இந்த மூன் ஷேப்பில் இருக்குல்ல, ஸோ இது ஓகே. தென் பைல் நம்பர் 3 வந்துட்டு இந்த ஏஞ்சல் விங்ஸ் தெரியுதா? Angel wings. Okay, so இந்த மூணு பைலில் நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தென் ஒன் பைல் தாராளமாக சூஸ் பண்ணலாம். குட்டி மினி ஏஞ்சல், ஏஞ்சலோட விங்ஸு அண்ட் மூன். இல்லை ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படிங்கிறவங்க கண்ணை மூடிட்டு ஏதோ ஒரு பைலை சூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா 1 2 3 இந்த நம்பர் வச்சு கூட வந்துட்டு நீங்கள் அந்த பைலை யூஸ் பண்ணலாம். லைக் உங்களுக்கு டக்குன்னு ஒரு கிளிக் ஆகும்ல, அந்த மாதிரியும் கூட வந்துட்டு பைலை சூஸ் பண்ணலாம். ரைட், சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் 1 யாரெல்லாம் இந்த மினி குட்டி ஏஞ்சல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ரைட், ஸோ உங்களுடைய soulmate உங்களுக்கு என்ன ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க? Okay, okay, it's a tough time for your soulmate. Okay, so soulmate உங்களுக்கு சொல்கிற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, சி கரண்ட்லி வந்துட்டு அவங்க மேபி நீங்கள் வந்துட்டு ஒரு லேட் மேரேஜாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வந்து கொஞ்சம் ஏஜ் அந்த கொஞ்சம் தள்ளி மேரேஜ்க்கான ஏஜை தள்ளி கூட வந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்க சோல்மேட்டுக்கும் உங்களுக்கும் ஏஜ் டிஃபரன்சஸ் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்க சோல்மேட் சொல்லணும்னு நினைக்கிற ஒரு மெசேஜ் என்னன்னா, அவங்க லைஃப்ல நிறைய கஷ்டங்களை பார்த்தாச்சு. நான் வந்து என்னோட லைஃப்ல நிறைய பார்த்துட்டேன், நிறைய வந்து ஏமாந்துட்டேன். ஸோ இப்போ அதுக்கான ஒரு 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 பேகேஜ் மாதிரி அதுக்கான ஒரு ரெக்கவரியில நான் இருக்கேன், ஹீலிங்ல நான் இருக்கேன். ஸோ அதிலிருந்து நான் வெளியே வர போராடிட்டு இருக்கேன். பட் ஆனால் வந்துட்டு நிச்சயமா நான் வெளியே வருவேன். ஸோ என்னோட வாழ்க்கையில இருக்கிற அனுபவங்கள் வந்துட்டு அவ்வளவு நிறைய நிறைய பாடங்கள் உள்ள ஒரு அனுபவங்களா தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு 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 எமோஷனல் ஸ்டேட்ல வந்துட்டு அவங்க உங்களுக்கு இந்த ஒரு மெசேஜை வந்து தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அவங்களோட லைஃப்ல மேபி பிரேக்கப் ஆயிருக்கலாம். லைக் ப்ரீவியஸ் லவ் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நிறைய பாடத்தை, நிறைய இழப்புகளை கொடுத்துருக்கலாம். ஸோ அவங்க வந்து வாழ்க்கைனா என்ன, ரிலேஷன்ஷிப்னா என்ன, கல்யாணம்னா என்ன அப்படின்ற ஒரு மைண்ட் செட் ரொம்ப அவங்க கிட்ட ரொம்ப தெளிவா இருக்கு. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்துட்டு லைக் ஒரு ஒரு மெச்சூர்டான ஒரு நபரா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு யங் ஏஜா இருந்தா கூட, ஒரு சின்ன வயசு கூட இருந்தாலுமே அவங்களோட மெச்சூரிட்டி வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். பட் ஆனா அந்த நபர் வந்து உங்களை மிஸ் பண்றதா தான் சொல்றாங்க. அவங்க வந்து இப்போ உங்க லைஃப்ல தனிமைங்கிறது அதிகமா இருக்கு. என்னோட லைஃப்ல தனிமை ரொம்ப அதிகமா இருக்கு. கல்யாணம், குழந்தை, ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு ஆசைகள் நிறைய வந்து அதிகமா எனக்கு தெரியுது. ஆனா அதுக்கான ஒரு நேரம்ங்கிறது எனக்கு இன்னும் வரமாட்டேங்குது. ஸோ இன்னும் உங்களை வந்துட்டு ரீச் பண்றதுக்கான ஒரு டைமோ ஒரு சூழ்நிலைகளோ வந்து எனக்கு வரல. இன்னும் நான் ஒரு சில விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா இந்த தனிமை உங்களோட தேடுதலை அதிகமா ஆக்கிட்டே இருக்கு. ஸோ நிச்சயமா வெகு விரைவில் வந்துட்டு அவங்க உங்களை தேடி வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எப்படி உங்க சைட்ல இருந்து எல்லா முயற்சிகளையும் பண்றீங்களோ அதே மாதிரி அந்த நபரும் அவங்க சைட்ல இருந்து நிறைய முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறதாவும் தெரியுது. ஆனாலும் தடைகள் தான் அவங்க சைட்ல அதிகமாக இருக்கு. அவங்க வந்து மனசுக்குள்ளாரே வந்துட்டு சொல்ற விஷயமும் சரி, உங்ககிட்ட சொல்ற விஷயங்களும் நான் எவ்வளவு சீக்கிரமாக வந்து உங்ககிட்ட வரணுமோ ஆசையாக இருக்கிறது. ஆனாலும் என்னால எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அது தடையா நிக்கிறதுனால இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறேன். சோ அந்த தவிப்பு சொல்ல முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ரைட். ஆனா அந்த நபர் வந்துட்டு ஒரு ப்ராமிசிங் மாதிரி ஒரு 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 தாட் இருக்கு. அதாவது லைஃப்ல மேரேஜ், கல்யாணம் அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் லைஃப்ல எடுக்கிற முடிவுகள்லயும் சரி, வாழ்க்கை அனுபவமும் சரி, எனக்கு நிறைய கத்து கொடுத்தது வச்சுட்டு நான் நல்லபடியா வந்துட்டு லைஃப்பை லீடு பண்ணுவேன், நல்லபடியா குடும்பத்தை பார்த்துக்குவேன், ஃபேமிலியை பார்த்துக்குவேன் அப்படின்ற ஒரு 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 ஸ்ட்ராங்கான எண்ணத்தோடையும் வந்து இருக்காங்க. ஒரு ப்ராமிசிங் மாதிரியும் வந்துட்டு தெரியுது. சரிங்களா? பட் ஆனாலும் கூட வந்துட்டு இந்த நபர் கண்டிப்பா வந்து உங்களுக்கு லைக் இது வந்து எப்படின்னா ஒரு ஒரு எதிர்பார்க்காம டக்கு டக்குன்னு முடியக்கூடிய ஒரு உறவுகளா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ரொம்ப யோசிக்க மாட்டேங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் சரி அந்த நபரும் சரி, அந்த டைம் வர்றப்போ டக்கு டக்குன்னு ஓகே சொல்லிடுவீங்க ஃபார் மேரேஜ், அடுத்தடுத்த கமிட்மெண்ட்டுக்கு. ஓகே, அண்ட் உங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு karmic bonding is also there. Karmic பாண்டிங்கிறதுமே இருக்கு. நீங்க எப்படி ஒரு விதமான கார்மிக் கர்மாவை வந்துட்டு ஃபேஸ் பண்றீங்களோ, லைக் தடைகளை ஃபேஸ் பண்றீங்களோ, அதே மாதிரியும் அந்த நபர் ஃபேஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? ஸோ ரெண்டு சைடும் ஈக்குவலான போராட்டங்கள்ங்கிறது இருக்கு. See, as I told you, like ஒரு நல்ல லைஃப்பை பேலன்ஸ் பண்ணி ஒரு ப்ராமிசிங்கான ஒரு லைஃப்பை கொடுக்குற அளவுக்கு அந்த நபர் ரொம்ப தகுதியான ஒரு நபர் தான். அண்ட் ஆல்சோ அவங்க சொல்கிற விஷயமும் அதுதான். எந்த ஒரு விஷயம் வந்தாலும் ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி கண்டிப்பாக என்னோட முதல் ப்ரையாரிட்டியாக இருக்கும், முன்னுரிமையாக இருக்கும். அதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. குடும்பத்துக்காக எவ்வளோ வேணாலும் நான் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணவும் இன்னும் தயாராக இருக்கேன். ஸோ அவங்க வந்து சொல்கிற மெசேஜஸ் ரொம்ப மெச்சூர்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெரி குயிக்காக இருக்கும், ரொம்ப யோசனைகள்லாம் இருக்காது. சரி ஓகே அப்படின்ற மாதிரியும் இருக்கும். மோஸ்ட்லி இது ஒரு அரேஞ்ச் மேரேஜாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே தான் காமிக்குது. பட் அந்த பர்சனுடைய அந்த ப்ராமிசிங் நேச்சர் வந்துட்டு ஓவரால் அதுதான் வந்து ஒரு கீ பாயிண்ட்னே சொல்லலாம். ஓகேவா? எஸ், ரிலேஷன்ஷிப் லவ்ல அதிகமான ஒரு வேல்யூ உள்ள ஒரு நபர். அதிக ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. மேபி இருந்திருக்கலாம், பட் ஆனால் அவங்க நிறைய வந்து பேக்ஸ்டப் பண்ணியிருப்பாங்க, நிறைய ஏமாத்திருப்பாங்க, நிறைய கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. ஸோ வந்து இந்த நபரை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸுகள் அதிக கம்மி, ஆனால் ஒரு அம்மா பாசமுடைய ஒரு நபராக இருப்பாங்க, ஒரு ஃபேமிலி கூடிய நபராக இருப்பாங்க. பட் ஸ்டில் லவ் ரிலேஷன்ஷிப் ஃபேமிலிக்கு எப்பயுமே முதல் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க, முன்னுரிமை கொடுக்குற நபர் தான். Okay, so pile number 1, that's all. Comment செக்ஷன்ல I attract my soulmate அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 2, யாரெல்லாம் இந்த மூன் இதை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ உங்களுடைய soulmate உங்களுக்கு என்ன ஒரு மெசேஜை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க? பைல் நம்பர் 2 பார்ப்போமா? ஓகே, ஸோ பைல் நம்பர் 2க்கு என்ன ஒரு message? The energy is okay, nice. Okay, நான் இதை எடுக்கிறேன். Together, find joy in the simple pleasures of just being together. Okay, so ஒரு ப்ராமிசிங்கான ஒரு பிகினிங், ஒரு ஸ்டார்ட் வந்து தெரியுது. Okay, so the love proposal very soon எதிர்பார்க்கலாம், 1 இயர்க்குள்ளே கூட எதிர்பார்க்கலாம்.
See, embrace the sweet anticipation of love's arrival in your life, it's coming. ஓகேங்களா? சி, எந்த தடைகள் இருந்தாலும் அதை அப்படியே உடச்சிக்கிட்டு வராங்க. அதுதான் எனக்கு இப்போ ஆக்சுவலி அந்த மெசேஜ் தான் எனக்கு இப்போ ஆக்சுவலி தெரியுது. Pile number 2, என்ன தடைகளோ இப்போ அதை உடச்சிட்டு வர போறாங்க. ஓகேவா? ஸோ யாரு தடையோ எந்த தடைகளோ அதை எல்லாத்தையும் விலக காத்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ காத்திருக்காங்கன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், அதை அவங்க வந்து ஓவர் கம் பண்ண ரெடி. எதுவா இருந்தாலும் சரி, நான் ஏன் சோல்மேட்டை பார்க்க போறேன், நான் வந்து எனக்கான பார்ட்னரை பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி வெரி ரெடியா இருக்காங்க. ஸோ வெரி சூன் இந்த ஒரு அரைவலை வந்து பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ பைல் நம்பர் 2 பொறுத்த வரைக்கும் பார்க்குறப்ப ஒன்றுமே தெரியலங்க, எனக்கு எந்த சைனுமே தெரிய மாட்டேங்குது, நீங்க தான் சொல்றீங்கன்னாலும் இது வந்து ஒரு திடீர் ஒரு ஒரு மேரேஜாக இருக்கலாம், ஒரு கனெக்ஷனாக இருக்கலாம். ஓகேவா? பட் ஆனால் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இருக்கும் வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அது ஒரு சோல்மேட் பாண்டிங்காக இருக்கும், நிறைய லவ் இருக்கும். But it's very soon coming. ஓகேங்களா? ஸோ வெரி சூன் ஒரு ஜெனுவனான ஒரு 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 லவ் இருக்கும். லைக் மைல்டான ஒரு லவ்னு சொல்லலாமா? அதாவது ரொம்ப பேஷனேட்டா, ரொம்ப வந்து இந்த ஜெலசி, பொசசிவ்னஸ் அந்த மாதிரி இல்லாம ஒரு மைல்டு அழகான ஒரு லவ்வா இருக்கும். இன்ஃபேக்ட் உங்க பார்ட்னருமே வந்து அப்படிதான் இருப்பாங்க. ஸோ உங்க பார்ட்னர் வந்துட்டு ஒரு வெரி காம் கேரக்டரா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ உங்க பார்ட்னர் வந்துட்டு சொல்ற விஷயம் அதுதான், ஏய் நான் ரெடி ஆயிட்டேன், அவ்வளவுதான் வரப்போறேன், என்ன தடைகளா இருந்தாலும் இனி வந்து நான் இப்போ வெயிட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. Very very quick, very quick energy, very ஆக்டிவான ஒரு நபரா இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் ஆக்டிவ், சூப்பர் ஆக்டிவா இருப்பாங்க. Okay, this is Three of Cups. நான் இது ரெண்டுமே எடுத்துக்கிறேன். Ten of Wands, Five of Wands, one more. Okay, Queen of Wands. So the action, see எனக்கு இந்த கார்டு வந்துச்சு, நான் இதை எடுத்துக்கிறேன், சன் கார்டு. சி, நான் சொன்ன மாதிரி எல்லாமே இந்த பிரைட் டேஸ், அந்த தடைகள் விலகிறதுக்கு பீக்ல இருக்கு. ஆக்சுவலி நீங்க சொல்றீங்க ஆனா எனக்கு ஒண்ணுமே சைன் தெரியல, நான் இன்னும் கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கேன்னு சொல்றீங்கன்னா நோ, உங்க பார்ட்னர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மெசேஜஸாக இருக்கட்டும், அந்த ஒரு கனெக்ஷனாக இருக்கட்டும், அது நீங்க ரிசீவ் பண்ணாம உட்காந்துருக்கீங்க. Because pile number 2 பொறுத்த வரைக்கும் தடைகள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது, பட் the good things வந்துட்டு ரெடியா நிக்குது. ஓகேவா? ஸோ ஹாப்பி நியூஸ் இருக்கு. And also see, I could feel that either நீங்களோ இல்லை உங்க பார்ட்னரோ, மேபி உங்க பார்ட்னரா இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. லைக் அந்த ஒரு கல்யாணம் அப்படின்னா அதுக்கான ஏற்பாடுகளை வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு ட்ரெஸ் பர்ச்சேசிங் பண்றது, இல்லைன்னா ஃபேஸ் க்ளோ ஆக்கிக்கிறது, இப்போ ப்ரிப்பேர்டா இருக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. இன்ஃபேக்ட் நீங்களும் இல்லைன்னா உங்க பார்ட்னர் வந்துட்டு வாய்ப்புகள் இருக்கு. I could feel that அந்த கல்யாண கலர்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அது அழகா வந்துட்டு தெரியுது. அண்ட் உங்க பார்ட்னர் உங்களுக்கு சொல்ற விஷயமும் கூட நான் ரொம்ப கிட்டக்க தான் இருக்கேன் அண்ட் எனி டைம் ரீச் ஆவேன். அண்ட் ஆல்சோ வந்துட்டு லைஃப்ல நல்லா பார்த்துக்குவேன். நல்லா உங்களோட கெரியராக இருக்கட்டும் எல்லாத்தையும் நல்லபடியாக வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவேன். ஆக்சுவலி அவங்களோட சப்போர்ட் நல்லா தெரியுது. ஓகேவா? நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. அண்ட் ஆல்சோ ரெஸ்பான்சிபிள் நல்லா தெரியுது. ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்போடு இருக்கக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. மேபி லைக் நீங்கள் ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். பைல் நம்பர் 2 நீங்கள் கொஞ்சம் கோவக்காரங்களா இருக்கலாம். ஸோ நீங்கள் கொஞ்சம் டக்கு டக்குன்னு கோவம் வரக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா பார்ட்னர் தான் சைலண்ட் டைப்பாக இருப்பாங்க. Right, okay, I take 2 cards. Okay, இந்த நபர் வந்துட்டு வெரி கேரிங்கான ஒரு நபராக இருப்பாங்க. ஓகேங்களா? Like very good for mental health, physical, emotionally very சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஓகே, ஸோ அண்ட் ஆல்சோ வந்து இந்த நபருடைய ஒரு இவங்க உங்ககிட்ட வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கான ஒரு சைன் தெரிய ஆரம்பிக்கும். லைக் நான் சொன்னேன், சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். எய்தர் வந்து இந்த ட்ரெஸ்அப் இதாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வெரி குயிக்காக வந்துட்டு இருக்கும். இன்ஃபேக்ட் லவ் லைஃப்க்கான டைம் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருக்கு பைல் நம்பர் 2க்கு. ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் இருக்கு. Don't worry, கண்டிப்பாக வந்துட்டு வெரி சூன் அந்த நபர் அவங்க கொடுக்குற மெசேஜஸ் உங்களை நோக்கி வரும். எய்தர் ஒரு சாக்லேட் ஒரு பொக்கையோட வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. I could feel that அந்த ஒரு பியூரான ஒரு மைல்டு லவ் எனக்கு தெரியுது. Okay, so that's all for pile number 2. Thank you. Pile number 3, யாரெல்லாம் இந்த ஏஞ்சல் விங்ஸ் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, ஸோ பைல் நம்பர் 3க்கு உங்களுடைய soulmate என்ன ஒரு மெசேஜை கொடுக்குறாங்க. Surprise. Okay, romantic surprises are on the horizon. Be open to them. Okay, pile number 3, இது ஒரு ஏஞ்சலோட பிளெஸிங்ஸ், ஏஞ்சலோட சைன்மே அதுதான் சர்ப்ரைஸ். ஸோ எடுத்த உடனே ஒரு அழகான ஒரு ப்ரப்போசல் தெரியுது. Right, very good proposal. Connection. Love is a bridge connecting souls. Cherish those connections. Absolutely. இது வந்து எனக்கு என்னன்னா, எனக்கு 2 மெசேஜ் வருது. ஒன்று வந்துட்டு அந்த நபருக்கும் உங்களுக்கும் வெரி சூன் மேரேஜ் ஆகும், இல்லைன்னா வெரி சூன் நீங்கள் மீட் பண்ணிடுவீங்க. You could see that 6 months to 1 year கூட பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அவ்வளோ அழகான ஒரு பாண்டிங் எனக்கு தெரியுது.
And very good connection. Like mostly வந்துட்டு சோல்மேட், உங்களோட சோல், ரெண்டு பேரோட சோல் கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு இன்ஸ்டன்ட் வெரி குயிக் கனெக்ஷனாக இருக்கும். அண்ட் உங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் காமனா இருக்கக்கூடிய ஒரு விஷயமே அந்த லவ்வா இருக்கவும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஓகேங்களா? அண்ட் அந்த நபர் பார்த்தீங்க அப்படின்னா like he or she, அந்த நபர் வந்துட்டு உங்களை அவ்வளோ லவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவ்வளோ வந்து ரொமான்டிக்கல் சர்ப்ரைசஸ் நிறைய வந்துட்டு ஒரு டூர் மாதிரி ட்ரிப்ஸ் மாதிரி வந்துட்டு போகணும், உங்களை கூட்டிட்டு ஒரு லைஃப், ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப், ஒரு குட் ஃபேமிலி மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசைகள் அப்படின்ற ஒரு மெசேஜஸையும் உங்களை நோக்கி கொண்டு வராங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, அந்த நபரோட சேர்த்து அவங்க மூலியமாக நிறைய உறவுகளையும் நீங்க வந்துட்டு அட்ராக்ட் பண்ணுவீங்க. அவங்க அவங்க சைட்ல இருக்கக்கூடிய இல்லை அவங்க மூலியமா வரக்கூடிய நிறைய உறவுகளும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. It could be friends or anyone. ஓகேங்களா? ஸோ அந்த நபர் வந்து உங்களுக்கான ஒரு பாதுகாப்பு கண்டிப்பா நான் வந்து தருவேன் அப்படின்ற ஒரு மெசேஜும் அழகா வந்து தெரியுது. ஓகே, ஸோ இந்த கனெக்ஷன் அந்த சர்ப்ரைஸ் ரெண்டுமே ஆக்சுவலி இதுல எல்லா மெசேஜஸும் எனக்கு வந்த மாதிரி இருக்கு. It's beautiful bonding. ரெண்டு பேருக்கும் தேவையானது என்ன? ஃபர்ஸ்ட் லவ் தான். லவ் தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி ரெண்டு பேருக்குமே. அது உங்களை சேர்த்து வைக்கும் அப்படின்ற ஒரு அழகான ஒரு மெசேஜ். அண்ட் மோஸ்ட்லி நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நிறைய விஷயங்கள் ஒற்றுமை இருக்கும். Okay, I take this. Pile number 3. It's a very good blessing. And also இது வந்து அவங்களோட ancestors blessing இருக்கும். It could be arrange or love come அரேஞ்ச்டாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் this marriage நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். ஓகேவா? நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குங்கிறத தாண்டி சி ஒரு ஃப்ரீடமை கொடுக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும். சி அந்த நீங்கள் மேரேஜ் பண்ணிக்க போகிற நபர் வந்துட்டு ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க. நீங்கள் என்ன ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக செய்யலாம்னு சொல்லக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. லைக் உங்களோட லைஃபோட பெர்ஸ்பெக்டிவ் மாறும். லைஃப்னா என்ன, ஒரு ரிலேஷன்ஷிப், மெனி திங்ஸ் இல்லையா, அதோட பெர்ஸ்பெக்டிவே மாறும். அதோட யோசனைகள், அதோட திங்கிங் எல்லாமே வந்துட்டு மாறுற மாதிரி தான் இருக்கு. ரைட்? அண்ட் ஒரு mental peace I could feel ஒரு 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 பீஸ்ஃபுல்னஸ் நிறையவே இருக்கு. ஓகேவா? சி அதாவது நீங்க பைல் நம்பர் 3 வந்துட்டு ரொம்ப யோசிக்கிற நபரா, ஐயோ நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாரும் இப்படி இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க, நம்ம மேரேஜ் எப்போ நடக்கும், நமக்கு எப்போ வந்துட்டு இதெல்லாம், அந்த யோசனைகள் தான் பெரிய பிரச்சனையா நிக்குது.
நீங்க கம்பேர் பண்றீங்க. Pile number 3, stop that. கம்பேரிஷனை stop பண்ணுங்க. உங்களோட லைஃப் is different. உங்க soulmate உங்களுக்கு கொடுக்குற மெசேஜஸ் வந்துட்டு அவ்வளோ அழகான ஒரு பியூரான லவ்வாக தான் இருக்கு. ஒன்றும் I couldn't feel any ஒரு நெகட்டிவே எனக்கு தெரியல. சி, அவ்வளோ ஃப்ரீடம் தெரியுது, இண்டிபெண்ட் தெரியுது, ஹாப்பினஸ் இருக்கு, பீஸ்ஃபுல்னஸ் இருக்கு, மன நிம்மதி, சந்தோஷம் தெரியுது. ஆனால் அதை நீங்க ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. எனக்கு என்னமோ உங்க சைட்ல இருந்து தான் ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் பிளாக்கேஜஸ் தெரியுதே தவிர அவங்க சைட்ல நீட்டாக தான் இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கம்பேரிஷன்ஸ் சேலஞ்சாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? Pile number 3. அதாவது ஒரு சில பேருக்கு வந்துட்டு ப்ராப்பரான தூக்கம் இல்லை, எனக்கு மனசே சரியில்லை, நிம்மதியே இல்லை, ஏன்னா நிறைய யோசனைகள் இருக்கு because of this, இதனால அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கம்ங்கிறது கிடைக்கும். அந்த பயம் விலகும் வெகு விரைவில். ஓகேவா? ஸோ இந்த பர்சனை ஒன்ஸ் நீங்க மீட் பண்ணிட்டீங்கன்னாவே அந்த ஒரு பயம் போயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். எனக்கு இந்த நபர் ரொம்ப பாசிட்டிவா தெரிகிறாங்க. வெரி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கு. சி, இப்போ அதான் சொன்ன பார்த்தீங்களா, மேரேஜ் நினைச்சு குழப்பங்கள் இருக்கு, பட் நம்பிக்கையும் இருக்கு. See, this is the thing. குழப்பங்களும் இருக்கு, ஒரு பக்கம் நம்பிக்கையும் இருக்கு மேரேஜ் சம்பந்தமா. ஓகே, இது நீங்க இல்லை உங்களோட பார்ட்னர் ஸ்கார்பியோவா இருக்க வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா வாட்டர் சைனா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? பட் சி, உங்களோட பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு வெரி ஒரு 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 இன்டென்ஸான வெரி குயிக் இன் எக்ஸ்பிரஷனில் ரொம்ப குயிக்காக இருப்பாங்க. மனசில் பட்டதை சொல்லக்கூடிய வெரி குயிக் எக்ஸ்பிரஷனாக இருப்பாங்க. அண்ட் இன்னொன்று என்னன்னா ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருப்பாங்க. ஓகேங்களா? அது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். I think it's very good sign தான். நீங்கள் வந்து ரொம்ப குழப்பிக்கிட்டு கம்பேர் பண்ணிக்கிட்டு இல்லாமல் இருக்க வரைக்கும் நல்லா தான் இருக்கும். ஓகே, பைல் நம்பர் 3 கமெண்ட் செக்ஷனில் ஐ அம் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறத டைப் பண்ணி அதோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. 3 பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. இது எல்லாமே காமனான ஒரு மெசேஜ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கு. Thank you.